வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு மடையன் மடயன் எது சரி? என்ன இது மகா மடத்தனமான தலைப்பாக இருக்கிறதே என்று எண்ணத் தோன்றுகிறதல்லவா? ஆம், நம் மடத்தனமான புரிதலை போக்குவதற்காகத்தான் இந்த பதிவு வழங்கப்படுகிறது. தமிழ் அறிஞர்கள் கூடி விவாதிக்கும் ஒரு கூட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டு மடமும் நாளும் நேரமும் குறிக்கப்பட்டு விட்டது. கூட்டம் நடைபெற வேண்டிய அந்த நாளும் நேரமும் வந்துவிட்டது. அனைவரும் குறிப்பிட்ட மடத்தில் கூடிவிட்டார்கள். கூட்டத்திற்கு வரவேண்டிய நபர்களில் ஒருவர் கடைமடை என்ற ஊரை சார்ந்தவர். அவர் கூட்டத்திற்கு சற்று கால தாமதமாக வந்து சேர்ந்தார். அன்று நடைபெற்ற கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்ற அறிஞர் தாமதமாக உள்ளே நுழைந்த கடைமடை ஊரைச் சேர்ந்த அறிஞரை நோக்கி, வாருங்கள் கடைமடையரே என்றார். மடத்தின் தலைவர் தாமதமாக வந்த தன்னை குறிக்கும் விதமாக நாசூக்காக இவ்வாறு திட்டுகிறார் என்று வந்தவர் புரிந்து கொண்டார். நிலைமையை சமாளிப்பதற்காக கால தாமதத்திற்கு மன்னிக்க வேண்டும் மடத்தலைவரே என்று பதில் கூறினார். மடத்தலைவர் என்றால் கூட்டம் நடைபெறுகின்ற மடத்தின் தலைவரே என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது நிலைமையை புரிந்து கொள்ளாத முட்டாள் தலைவரே என்றும் பொருள் கொள்ளலாம். இதை ஏன் இங்கே கூறினேன் என்றால், நம் தமிழ் மொழி அதீத நுட்பங்களை தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இதை கூறினேன். தற்போது நாம் நம் தலைப்பிற்குள் வருவோம். மடையன் மடயன் என்ற இரண்டில் எது சரி என்பதுதான் கேள்வி. இரண்டு சொற்களுமே தமிழ் மொழியில் உள்ள சொற்கள்தான். இந்த இரண்டு சொற்களும் ஒரே பொருளை தந்தால்தானே எது சரி எது தவறு என்ற கேள்வியே எழும். இந்த இரண்டு சொற்களின் பொருளும் வேறு வேறு. இந்த இரண்டு சொற்களின் உண்மை பொருளை புரிந்து கொண்ட பிறகு எது சரி என்ற கேள்வியே உங்களிடம் எழாது. முதலில் மடையன் என்ற சொல்லை பார்ப்போம். கோவில்களில் இறைவனுக்கு படைப்பதற்காக சமைக்கப்படும் நைவேத்திய உணவு தயாரிக்கப்படும் இடத்தை மடைப்பள்ளி என்று அழைத்தார்கள். தற்போது இந்த வார்த்தை மடப்பள்ளி என்று மருவிவிட்டது.
எனவே மடைப்பள்ளி என்றால் உணவு சமைக்கப்படும் அறை அல்லது இடம் என்று புரிகிறது. தற்போது மடையன் என்பவன் யார் என உங்களுக்கு புரிந்திருக்கும். உணவினை சமைக்கின்ற சமையற்காரன் மடையன் என்று அழைக்கப்பட்டான். மடையன் என்பதற்கு மற்றுமொரு விளக்கமும் இருக்கிறது. மடு என்பது நீர்நிலை, குளம், ஏரி, கண்மாய் எல்லாவற்றிற்கும் இது பொருந்தும். இந்த நீர்நிலைகளில் நிறைந்து நிற்கும் நீரை தேக்கி வைத்து பாசனத்திற்கு திருப்பி விடுவதற்காக தடுப்பணை உண்டாக்கி தேக்கி வைத்து தேவைப்படும் காலத்தில் வெளியேற்றுவதற்காக ஒரு கதவு போன்ற அமைப்பை உருவாக்குவார்கள். இது பெரும்பாலும் இரும்பு அல்லது மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். இந்த கதவின் பெயர் மதகு. இவ்வாறாக நீர்நிலைகளின் அடி ஆழத்தில் மூங்கில் குழாய்கள் கொண்டு அமைக்கப்படும் முறை மடை அமைத்தல் என்று கூறப்படுகிறது. இதை செய்வதற்கு என்றே சிறப்பு தகுதி உடைய நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் மடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். தற்போது மடையன் என்ற சொல்லின் பொருள் உங்களுக்கு தெரிந்துவிட்டது. இதன் பிறகு எவரையாவது திட்டுவதற்கு மடையன் என்ற சொல்லை பயன்படுத்த தயங்குவீர்கள் என்று கருதுகிறேன். முட்டாள்தனமான அறிவுக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடுபவர்களை திட்டுவதற்கு என்றே உள்ள வார்த்தை மடையன் அல்ல, மடயன் ஆகும். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நான்கும் பெண்களின் இயல்பு குணங்கள் என்று தமிழ் நூல்கள் கூறுகின்றன. இந்த நான்கு குணங்களில் அச்சம், நாணம் குறித்து சரியான பொருள் பலருக்கு தெரிகிறது. ஆனால் இந்த மடம் மற்றும் பயிர்ப்பு என்ற வார்த்தையின் பொருளை எவரும் சரியாக புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. மடம் என்பதை மடத்தனம், அறிவுகட்டத்தனம் என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது தவறு. மடம் என்றால் கொழுத்து கொண்டு கொண்டது விடாமை என்று பொருள். தலையை சுற்றுகிறதா? அச்சம் வேண்டாம், விளக்கி விடுகின்றேன். யாரேனும் ஒன்றை சொன்னால் அதை நன்கு உள் வாங்கி கொண்டு அது தனக்கு தெரிந்திருந்தாலும் கூட அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் பெருமை பேசாமல் இருக்கும் தன்மைதான் மடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குணம் எவ்வளவு சிறப்பான அகந்தை தணிந்த தன்மை கொண்ட குணம் என்று பாருங்கள். இத்தனை சிறப்புக்குரிய பெண்மை குணத்தை தவறான பொருளில் திரித்து கூறுவது கண்டிக்கத்தக்கது. எனவே மடம் என்பது பெண்களின் அகந்தை தணிந்த சிறப்பு தன்மையை குறிக்கின்ற ஒரு சொல் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதன் மறுபெயர் அடக்கம் என்று வைத்துக் கொள்ளலாம். சரி, பயிர்ப்பு என்பது எதை குறிக்கிறது? பயிர்ப்பு என்பது பிற ஆடவரை தீண்டும்படி நேர்ந்தால் உண்டாகும் ஒருவித அருவருப்பு உணர்ச்சியை குறிக்கிறது. இன்றைய நவீன கால பெண்களிடம் இந்த நான்கு குணங்களும் இருக்கின்றதா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனால் சொற்களுக்கான பொருள் இதுதான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இந்த செய்திகளை எல்லாம் இங்கே பகிர காரணம், மடையன் என்பது மடத்தனமான குணத்தை குறிக்கிறது என்று தவறாக புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். மடத்தனமும் பெண்களின் இயல்பு குணமான மடமும் ஒன்றல்ல, வேறு வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழியில் இவ்வாறாக பல சொற்களின் உண்மை பொருள் திரிக்கப்பட்டு கீழ்த்தரமான பொருளில் கையாளப்பட்டு வருகிறது. குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுத் தருகின்றீர்கள், சிறப்புதான். இலக்கியங்கள் பயிற்றுவிக்கப்படுகின்றன, இலக்கண நுட்பங்கள் கற்பிக்கப்படுகின்றன, வரவேற்கத்தக்க விடயம்தான். ஆனால் இவைகளுக்கு எல்லாம் முன்பாக சொற்களின் உண்மை பொருள், ஒரு சொல்லிற்கான வேர்ச்சொல் எது என்று கற்பிப்பது மிக மிக முக்கியம் என்று உணருங்கள். சொற்களுக்கான உண்மை பொருளை அறியாமல் எத்தனை இலக்கியம் இலக்கணம் படித்தாலும் அவற்றால் பயன் ஏதுமில்லை. மாறாக இலக்கிய இலக்கண கருத்துக்களை அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். இந்த பதிவின் வாயிலாக நான் உங்களுக்கு கூற விரும்புகின்ற கருத்து, உங்களுக்கு தெரிந்த பயன்பாட்டில் இருக்கின்ற சொற்களின் உண்மை பொருளை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். பதிவில் கூறப்பட்ட கருத்துக்களை நன்கு சமைத்து உங்களுக்கு எளிதில் புரியும்படி வழங்கியிருந்தால் நான் ஒரு மடையன். மாறாக குழப்பத்தை உண்டாக்கி இருந்தால் நான் ஒரு மடையன் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதில் நான் எந்த வகை என்பதை உங்கள் பதில்தான் தீர்மானிக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.